மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா கழுத்தில் வந்து தாலி கட்ட சொல்கிறாங்க வள்ளி அதிரடியாக. அவளை அழைச்சிட்டு வந்துடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் மாறன் வந்து நீ வந்து வீராவை தான் காதலிச்சியாடா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னோடனே, அம்மா மாதிரி என்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டா வாழ்நாள் பூரா இருப்பாங்கிற ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துட்டேன். கடைசியில் அவள் வந்து என்னை விட்டு போக போகிறான்னு நினைக்கும் போது என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நானே என் பையன் மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டேனே, இதுக்கு ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்சோடனே என்னடா நீ இன்னமும் சோக பாட்டையே பாடிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவளை வந்து கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வர்றதுக்கு வந்து போராட வேணாமா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன அத்தை சொல்கிற, அப்பா இருக்காங்கல்ல, அப்பாக்கிட்ட வந்து என்னை மாட்டிக்கிட்டு முழிக்க சொல்கிறியா அப்படின்னோடனே, டேய் அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, நீ முதல்ல அவள் கழுத்தில் வந்து அவளுக்கே தெரியாமல் திருட்டுத்தாலி கட்டியாவது அவளை வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக நீ அழைச்சிட்டு வந்துரு, சும்மாவே அவள் கோவப்படுவா, இல்லை நீ என்னைய வந்து இந்த அளவுக்கு உசுப்பேத்துறியே, இது நியாயமாத்த அப்படின்னோடனே, அவள் இல்லாமல் நீ நேற்று ஒரு வார்த்தை சொன்ன தெரியுமா, நான் எப்படி வந்து மீதி காலத்தை வந்து வாழ்க்கையை வந்து வாழ போகிறேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு இல்லை, அதுக்கு அப்படிலாம் நீ கஷ்டப்பட வேணாம்டா, உன் மனசுக்கு என்ன ஆசைப்பட்டையோ அதை அவளும் புரிஞ்சுப்பா, உன்னையும் அவன் விரும்புகிறா, கல்யாணம் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன் மனசை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கரைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கரை, அப்படியும் அவன் ஒத்து வரலன்னு வச்சுக்கயேன், மண்டபத்தில் வந்து நீ வந்து கழுத்தில் வந்து தாலியை கட்டிடு, கட்டிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, அப்புறம் எங்கே என்னை அவளும் சேர்ந்து வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட போகிறாங்க, அதை வந்து நீ வந்து வேடிக்கை பார்க்க போகிற, ரெண்டு பேர்கிட்டையும் பொல்லாப்பு வாங்கணும், உனக்கு அதானே ஆசை அப்படிங்கிறான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ முதல்ல வந்து அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு உன்னோட ஒய்ஃபா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதோட ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.